சீன தத்துவ ஞானி லாவோட்ஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த உலகத்திலேயே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிறாரு. அது எப்படிங்க? ஒரு பானை இருக்குது, அந்த பானையில் எதுவுமே நம்ம போடலை அப்படின்னாலும் அது அந்த பானையில் எதுவுமே இல்லைன்னு தானே அர்த்தம். அப்படி கிடையாது. அந்த பானைக்குள்ளே வெற்றிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லை. ஸோ அப்படி இந்த உலகத்தில் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. அதனால் வந்து இல்லைன்னு ஒரு விஷயம் அங்கே இல்லைன்னு மட்டும் யாருமே சொல்லாதீங்க. இந்த இடத்துல வந்து ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பனைமரம் இருக்குது, ஆனால் அந்த சைடு எதுவுமே இல்லைன்னு சொல்லாதீங்க. இங்கே ஒரு வெற்றிடம் இருக்குது, இங்கே ஒரு காற்று இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அதாவது எந்த ஒரு மனுஷனுக்குள்ளேயும் எதுவுமே இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த தத்துவ ஞானி வந்து சொல்லுவார். ரீசெண்டாக ஒரு புத்தகம் படித்தேன். அந்த புத்தகத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம யோசிப்போம், யாருமே இல்லாத ஒரு இடத்துக்கு நாம தான் முதல்ல போகணும் அப்படின்னு யோசிச்சுப்போம் இல்லையா? இப்போ வந்து அமேசானில் ஒரு காட்டுக்குள்ளே இப்போ அங்கே யாருமே இருக்க மாட்டாங்கல்ல, இப்போ நம்ம அங்கே இருந்தோம்னா எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? ஆனால் அப்படி ஒரு விஷயமே, அப்படி ஒரு இடமே உலகத்தில் கிடையாது அப்படிங்கிறாரு. ஏன்னா இந்த நிமிஷம் இந்த நொடி நாம் அந்த இடத்த பற்றி நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ நம்மளுடைய எண்ணம் அங்கே இருக்குது இல்லையா? அப்புறம் எப்படி அந்த இடத்துல வந்து யாருமே இல்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்க? இப்போது ஆர்டிக் பகுதியில் ஒரு பனி, அந்த துருவ பகுதியில் யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. இப்போ இந்த நிமிடம் வந்து இந்த நொடி வந்து நாம் அங்கே நினைக்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம என்ன அங்கே போகுது இல்லையா? அப்போ வந்து யாருமே அங்கே இல்லைன்னு தானே அர்த்தம். கொஞ்சம் குழப்பமாக இருக்குது இல்லையா? நான் படிக்கும்போது கூட எனக்குமே கொஞ்சம் அது மாதிரி குழப்பமாக தான் இருந்தது. கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக அதை யோசிக்கும் பொழுது நமக்கே வந்து ஆமாம்ல அப்படின்னு தோணும். என்ன அப்படி தோண வச்ச ஒரு புத்தகம் தான் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய கோடுகள் இல்லாத வரைபடம் அப்படிங்கிற இந்த புத்தகம். புத்தக நேசிக்கும் வாசிக்கும் இரண்டு தமிழர்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் உங்களுக்காக ஒரு நல்ல புத்தகத்தை தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்திருக்கேன். அந்த புத்தகம் தான் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய கோடுகள் இல்லாத வரைபடம் அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய புத்தகம் சிங்காரி அப்படிங்கிற முதல் கவிதை தொகுப்பு, என்னுடைய முதல் புத்தகம். அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்கணும் அப்படின்னா அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க் மூலியமாக நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி வாசிக்கலாம். சரி, இப்போ நம்ம இந்த புத்தகத்தை பற்றி பேசுவோம். இந்த புத்தகம் எதை பற்றினது அப்படின்னா, இந்த உலகத்தில் எத்தனையோ வந்து கடல் பயணிகள் இருப்பாங்க. இந்த உலகத்தில் யாருமே கண்டுபிடிக்காத ஒரு விஷயங்கள் இடங்களுக்கு போயிட்டு அந்த இடத்துல வந்து கண்டுபிடிப்பாங்க இல்லையா? ஸோ அந்த பயணங்களை பற்றி சொல்கிற ஒரு புத்தகம். இப்போ உதாரணத்துக்கு எப்படி வந்து யூரோப் கண்ட்ரிலேருந்து வாஸ்கோடகாமா வந்து இந்தியாவுக்கு வந்து எப்படி அந்த கடல் வழி பயணத்தை வந்து கண்டுபிடிச்சாரோ அதை பற்றி சொல்லுது. சீன பயணியான யுவான் சாங் அப்படி அவர் வந்து எப்படி வந்து சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்தார், அவர் அந்த பயணத்தில் வந்து என்னென்ன மாதிரியான சவால்கள்லாம் வந்து மேற்கொண்டார் அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. அதே மாதிரி அல்பரினியை பற்றி சொல்லுது. அது மாதிரி முதன் முதல்ல வந்து எவரெஸ்ட் சிகரத்தை வந்து எப்படி ஏறி இருப்பாங்க அதை பற்றி சொல்லுது. இது மாதிரி வந்து ஒவ்வொரு முக்கியமான பயணத்தை பற்றி சொல்லுது. அப்புறம் துருவ பகுதிக்கு போன கதையெல்லாம் கூட சொல்கிறாங்க. எப்படி வந்து அவர் போனாரா இல்லையா, அது எப்படி வந்து பின்னால் வந்து அது ஆய்வுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத பற்றிலாம் வந்து இந்த புத்தகம் வந்து சொல்லுது. இந்த பயணம் அப்படிங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ஏன்னா ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவைகள் அப்படின்னு பார்க்கும்போது உணவு, உடை, இருப்பிடம், இந்த மூணுமே வந்து பயணத்தில் வந்து போதுமானதாக இருக்காது. உதாரணத்துக்கு இப்போ உணவுன்னு சொல்லும்பொழுது நமக்கு பிடித்தமான உணவுகள் வந்து போதுமான அளவு வந்து இந்த பயணத்தில் கிடைக்குமானா கிடைக்காது. அதே போல் இருப்பிடம் கிடைக்கிற இடத்துல தான் நம்ம வந்து தங்குற மாதிரி இருக்கும். உடை இந்த பயணத்தில் வந்து மிகப்பெரிய எதிரி எதுன்னு சொல்லுவாங்கன்னா அந்த சுமை தான். அந்த சுமையை கொடுக்குறது வந்து அந்த உடை தான். ஸோ லிமிட்டடான ட்ரெஸ் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போவோம். இப்படி அசௌகரியங்களை கொடுக்குற அந்த பயணம் வந்து எதுக்கு அப்படின்னு நான் நிறைய நேரங்களில் நினச்சது உண்டு. பொதுவாக வந்து எனக்கு பயணம் பண்ணுறதே பிடிக்காது. ஏதாவது நடா இது அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்து போவேன். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எந்த ஒரு வசதியும் இல்லாத அந்த காலகட்டத்தில் எப்படி அவங்க வந்து பயணத்தை வந்து மேற்கொண்டிருப்பாங்க. இனி நம்ம எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது, வேணும்னா நம்ம வண்டியில் போயிடலாம், ட்ரெயின் இருக்குது, பஸ் இருக்குது, ஃப்ளைட் இருக்குது. இப்படிலாம் இருக்கிற இந்த காலகட்டத்திலேயே நான் பயணம் பண்ணுறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனம் படுறேன். நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருக்கும். அந்த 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 என்ஜாய்மெண்ட் இருந்தாலும் நீங்களே யோசிச்சு பாருங்கள், அந்த பயணம் அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம். ஆனால் அந்த காலகட்டங்களில் அதெல்லாம் மீறி அவங்க எப்படி வந்து பயணம் மேற்கொண்டிருப்பாங்க, அதை பற்றி இந்த புத்தகம் வந்து சொல்லுது. இப்போ நான் கூட இந்த வீடியோ எடுக்கும்பொழுது கூட நானும் எங்கள் அண்ணனும் வந்து இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே நாங்கள் போவோம், இந்த மாதிரி தனியாக இந்த வந்து வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா நாங்கள் நடந்து போயிட்டே இருப்போம். ஒரு நல்ல இடத்துக்காக தேடிட்டே போவோம். போக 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 ரொம்ப தூரம் போயிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்போ நான் சொல்லுவேன், நான் ரொம்ப தூரம் வந்துட்டேன், நான் போதும், நான் இங்கேயே எடுத்துடலாண்ணா அப்படின்னு சொல்லுவேன். எடுத்துகிட்டு வெளியே வரும்போது டக்குன்னு வெளியே வந்துடும். என்னடா இது போகிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு, வெளியே வர்றதுக்கு டக்குன்னு வெளியே வந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு இலக்கு இருக்கும்பொழுது அது தெரியாத பொழுது நம்மளுடைய அந்த பயணம் வந்து ரொம்ப லாங்காக இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இலக்கே இல்லாத ஒரு பயணத்தை வந்து இங்கே மேற்கொண்டிருக்காங்க. இப்போ யூரோப்பிலிருந்து இந்தியாவுக்கு ஒரு கடல் வழி பயணத்தை நம்ம மேற்கொள்ளும் பொழுது இலக்கே கிடையாது. போகிற டெஸ்டினேஷன் ஓகே, ஆனால் அந்த வழி இல்லை இல்லையா, அதை அவங்க எப்படி வந்து மேற்கொண்டிருப்பாங்க. இப்போ எவரெஸ்ட் சிகரத்தை நான் முத முதல்ல ஏற போகிறோம் அப்படின்னா அந்த அவலாஞ்சிலாம் இல்லாமல் அதில் எப்படி வந்து தப்பிச்சு அவங்க அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த சிகரத்துக்கு அவர் அடைஞ்சாங்க, அதை பற்றி சொல்லும்போதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒவ்வொரு சாப்டருமே ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து இந்த புத்தகத்தில் வந்து போயிட்டே இருந்தது. எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய கோடு இல்லாத வரைபடம் அப்படிங்கிற இந்த புத்தகத்துடைய விலை வந்து 75 ரூபாய். 88 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை வந்து தேசாந்திரி பதிப்பு தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புத்தகம் பிடிச்சிருந்தா வாங்கி படித்து பாருங்கள். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு புத்தகம், நிறைய பயணங்களை பற்றி பேசுகிற ஒரு புத்தகம் இது. நான் நிறைய ட்ராவல் பண்ணுவேன், எனக்கு இந்த மாதிரி ட்ராவல் சம்மந்தமான ஒரு புத்தகம்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த புத்தகத்தை கட்டாயம் ட்ரை பண்ணலாம். நன்றி.